அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிரகணத்தின் போது சாப்பிடுவது, தண்ணீர் குடிப்பது இவையெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு காலாகாலமாக நம்ம கடைபிடித்து வர ஒரு விஷயந்தாங்க. கிரகணங்களின் போது சாப்பிடுவது செரிமான செயல்முறையை மெதுவாக்குகிறது அப்படின்னும், சூரிய கிரகணத்தினுடைய கதிர்கள் சமைத்த உணவை பாதிக்கும் என்றும் சொல்லுவாங்க. இதனால் அஜீரண கோளாறுகள், வயிற்றுப்போக்கு இது போல பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே கிரகணம் அப்படின்னு சொல்லும்போது இந்த சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் நாம் நிறைய வழிமுறைகளை கடைபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த ஏப்ரல் 8ஆம் தேதி நிகழக்கூடிய சூரிய கிரகணத்தில் நாம் என்னெல்லாம் கடைபிடிக்கணும், அது மட்டும் இல்லாமல் சூரியனை விழுங்கக்கூடிய பாம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன இந்த பாம்பு விழுங்குவது, ராகு கேது இதெல்லாம் எப்படி சொல்லப்படுகிறது, புராணங்கள் வழியாக என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு, இந்த விஷயம்லாம் நம்ம நிறைய தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தின் மூலமாக சொல்லப்படக்கூடிய தகவல்கள்லாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம பார்த்துட்டு இருக்கக்கூடியது வராகி அம்மன் ஜோதிட நிலையத்திற்கு நம்ம நேயர் ஒருத்தர் கால் பண்ணியிருக்காரு. அதன் மூலியமா அவர்களுக்கு தீர்வு கிடைத்து அவர் வாழ்க்கையில மிக பெரும் இடத்தை அடைந்திருக்காரு. அதற்கான நன்றி செலுத்திய ஒரு காட்சியை தான் நம்ம பார்க்குறோம். இது போல உங்களுடைய வாழ்க்கையிலையும் திருப்பம் வேணும் அப்படின்னு சொன்னா நீங்களும் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்திற்கு உடனே கால் பண்ணுங்க. 2024ஆம் ஆண்டு முதல் சூரிய கிரகணம் ஏப்ரல் 8ஆம் தேதி நிகழுதுங்க. இந்த சூரிய கிரகணம் இரவு 9:12 மணிக்கு தொடங்கி அதிகாலை 1:25 மணிக்கு முடிவடையும் அப்படின்னும், இந்த கிரகணத்தினுடைய மொத்த கால அளவு 4 மணி 39 நிமிடங்கள் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. சூரிய கிரகணத்தினுடைய சூதகாலம் 12 மணி நேரத்திற்கு முன் தொடங்குகிறது என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த சூரிய கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது மிக பெரும் அளவில் எந்த விதம் பாதிப்பையும் ஏற்படுத்தாது என்று சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இந்த கிரகணம் இந்தியாவில் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. குறிப்பிட்டு இந்த கிரகணத்தில் சில ராசிக்காரர்களுக்கு சில பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதையும் முதல்ல நாம பார்த்துடலாம். அதில் மேஷ ராசிக்காரர்களுக்கு ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணத்தால இந்த ராசிக்காரர்களுக்கு சிறு சிறு சிக்கல்கள் வரலாம். இதனால உடல்நல கோளாறுகள் வரலாம். இந்த நாளில் எந்த ஒரு முதலீடும் நீங்க செய்ய வேண்டாம். ஏன் அப்படின்னா நீங்க பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. முதலீடுகள் அப்படின்னு பார்க்கும்போது மிகவும் கவனம் தேவை என்று சொல்லப்படுது. நீங்க மிகவும் கவனமாக இருப்பது மிக நல்லதுங்க. அதே போல் அடுத்ததாக கன்னிராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணத்தன்னைக்கு இந்த கன்னிராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கிரகணத்தினுடைய தீய விளைவுகளால் நிதி இழப்புகள் ஏற்படும் அபாயம் உண்டு. வியாபாரம் செய்கிறவங்க கிரகணத்தினால தாக்கத்தால் நஷ்டத்தை சந்திக்க நேரிடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது.
கிரகணம் என்றாலே ராகுவாகிய பாம்பு சூரியனை விழுங்கும் காலம். இது புராணங்களின் கதை வழியாக சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம். ராகு எதற்காக சூரியனை விழுங்க வேண்டும்? கிரகணத்தின் போது ராகு சூரியனை விழுங்குவது உண்மையாக நடக்கக்கூடிய விஷயமா? பாம்பு சூரியனை விழுங்குவது அப்படின்னு சொன்னால் எப்படி சூரிய ஒளி தெரிகிறது அப்படின்னு சொல்லப்படுது. இந்து புராணங்களின்படி நவ கிரகங்களில் ராகு மற்றும் கேது இரண்டுமே நிழல் கிரகங்கள் என்று அழைக்கப்படுதுங்க. தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை பெற்றாங்களாம். தேவ அசுர ஒப்பந்தத்தின்படி பாற்கடல்ல இருந்து முதல்ல கிடைக்கக்கூடிய பொருள் அசுரர்களுக்கும் அடுத்ததாக கிடைக்கக்கூடிய பொருள் தேவர்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கு. பாற்கடலை கடைந்த போது முதல்ல வெளிப்பட்ட ஆழகால விஷத்தை சிவபெருமான் தான் குடித்து உலக காப்பாற்றினார் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். அடுத்ததாக வந்த அமிர்தத்தை மோகினி அவதாரம் எடுத்து வந்த மகாவிஷ்ணு தேவர்கள் அனைவரும் தேவர்களுக்கு பகிர்ந்து அளித்தாங்களாம். அப்போது மாறு வேடத்தில் தேவர்களின் வரிசையில் அமர்ந்திருந்த ராகு அமிர்தத்தை குடித்து சாகா நிலையை அடைந்தாராம். இதனால் அசுரனான ராகு அமிர்தத்தை குடித்ததை கண்ட சூரியனும் சந்திரனும் அந்த தகவலை விஷ்ணு கிட்ட சொன்னாங்களாம். இதனால் கோபம் கொண்ட விஷ்ணு தன்னுடைய சுதர்சன சக்கரத்தால் ராகுவினுடைய உடலை இரண்டாக வெட்டினாராம். ஆனால் ராகு ஏற்கனவே அமிர்தத்தை குடித்து விட்டதால ராகுவினுடைய தலை அழியாத நிலையை அடைந்திருக்கு. இதனால இறந்து போன கேதுவனுடைய உடலில் ராகு இணைந்து கொண்டாராம். தங்களுடைய இந்த நிலைக்கு நாங்கள் இந்த நிலைக்கு ஆளானதற்கு சூரியன் மற்றும் சந்திரன் தான் காரணம் அப்படின்னு நினைத்த ராகுவும் கேதுவும் அவர்களை பழிவாங்க சரியான நேரம் பார்த்து காத்திருந்தாங்களாம். மேலும் இந்த ராகு கேது இருவரும் சூரிய மற்றும் சந்திரனை பழி வாங்கும் நேரமே கிரகண நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிழல் கிரகங்களான ராகுவும் கேதுவும் காத்திருந்து சக்தி பெற்று சூரியன் மற்றும் சந்திரனை விழுங்குவதால தான் ஆண்டின் சில குறிப்பிட்ட நாட்களில் மட்டும் சந்திர மற்றும் சூரிய கிரகணங்கள் நிகழ்வதாக புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. சூரிய கிரகணத்தின் போது ராகு சூரியனை விழுங்குவதாக சொல்லப்படுது. ஆனால் ராகு நிழல் கிரகம் என்பதால் விழுங்கும் கூடிய சூரியனை ஜீரணிக்க அதற்கு உடல் கிடையாது. தலை மட்டுமே ராகுவினுடையது. உடல் இறந்து போன கேதுவனுடைய உடல் என்பதால் ராகுவிற்கு ஜீரணத்தன்மை கிடையாது. இதனால தான் சூரிய கிரகணத்தின் போது ராகு விழுங்கினாலும் பூமியின் மீது சூரியனின் ஒளிக்கதிர்கள் பிரகாசமாக வீசுகிறது என்பது புராணங்கள் வழியாக சொல்லக்கூடிய கருத்துக்கள். பொதுவாகவே நம்ம புராணங்கள் வழியாக நிறைய கதைகள் சொல்லப்படுவது உண்டு. இந்த ராகு கேது சூரியனை விழுங்குவது அப்படிங்கிறது பழி வாங்கக்கூடிய ஒரு விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த விஷயம் அப்படிங்கிறது புராணங்கள் வழியாக என்னதான் ஆன்மீக ரீதியாக நிறைய கருத்துக்கள் சொல்லப்பட்டாலும் கூட புராணங்கள் வழியாக இவையெல்லாம் சொல்லப்படுகிறது. இதனால் இதையெல்லாம் இன்றைக்கும் கடைபிடித்து வர்றாங்க.
இன்றைக்கும் ராகு கேதுவினுடைய வழிபாடு மேற்கொள்வது, கிரகண நேரத்தில் நாம் பரிகாரம் செய்வது, இவையெல்லாம் நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. அதனால் கிரகண நேரம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானதாகவும் கருதப்படுது. சரி, ஒரு சில ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகண காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது என்னெல்லாம் சொல்லப்படுகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது முதலாவதாக மேஷராசிக்காரர்களுக்கு இந்த கிரகண நேரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். நிதி ஏற்ற இறக்கங்களும் நேரிடலாம். வேலையில் பல சவால்களை சந்திக்க நேரிடலாம். முதலீடு செய்வதை தவிர்க்கிறது மிகவும் நல்லது. இது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணத்தின் அசுபமாக இருக்கும் இந்த பலன்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. வியாபாரத்திலும் நஷ்டம் ஏற்படலாம். குடும்ப உறுப்பினர்களினுடைய உடல்நிலை மோசமடைகிறதுக்கான, அதாவது சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதே போல் அடுத்ததாக விருச்சகம். இந்த ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்று சொல்லப்பட்டிருக்கு. திருமண வாழ்க்கையில சிரமங்களை சந்திக்க நேரிடலாம். இந்த நேரத்தில் வேலை மாற்றம் செய்வதை தவிர்க்கிறது மிகவும் நல்லது. அடுத்ததாக தனுசு ராசி. சூரிய கிரகணத்தால் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிதி இழப்பை ஏற்படுத்தலாம். கடன் வாங்க நேரிடலாம். முதலீடு செய்வதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. கணவன் மனைவிக்கு இடையான உறவுல விரிசல் ஏற்படலாம். இது நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்துறது ரொம்பவே நல்லது. அடுத்ததாக கும்பராசி. சூரிய கிரகணத்தால் கும்பராசிக்காரர்களுக்கு பணியிடத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பேசும் வார்த்தைகளை நிதானத்தோடு பேசுவது நல்லது. குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு தகராறுகள் ஏற்படலாம். நிதி நெருக்கடிகள் ஏற்படலாம். கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே சூரிய கிரகணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இது போன்ற விஷயங்கள்லாம் சொல்லப்படுகிறது என்று சொல்லலாம். இந்த சூரிய கிரகணம் எப்போது நிகழும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கிரகணமானது ஏப்ரல் 8ஆம் தேதி சூரிய கிரகண நிகழ்வு ஏற்பட இருக்கிறது. குறிப்பாக இது அமெரிக்கா, மெக்சிகோ, கனடா மற்றும் வட அமெரிக்கா உள்ளிட்ட பகுதிகளில் இந்த கிரகணம் முழுமையாக தென்படும். பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில நிலவு வரும்போது நிலவு சூரியனை மறைத்து இருள் சூழும். பிறகு அப்படியே நிலவு நகர்ந்து செல்லும். இதுவே முழு சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோடு மெது மெதுவாக இந்த நிகழ்வு நடைபெறும். பகுதி அளவு பாதி அளவு சூரியன் மறைந்து பிறகு முழுமையாக கிரகணம் தென்படும். இந்த நிகழ்வை வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது. பாதுகாப்பான கண் கருவிகள் அணிந்து பார்க்க வேண்டும். நிலவு சூரியனை முழுமையாக மறைக்கக்கூடிய நிகழ்வு பெய்லின் பீஸ்ட் என கூறப்படுது. இது நிகழ்வின் உச்சக்கட்டத்தில் நிகழும். அப்போது சூரியன் முழுமையாக மறைந்து பின்னணியில் நிலவினுடைய ஒளி தெரியும். இது ஒரு வைரம் ஜொலிப்பது போலவே இருக்கும். இது ஒரு அற்புதமான நிகழ்வு. இந்த நிகழ்வு அதிகபட்சமாக மெக்சிகோவின் டோரியான் அருகே நீடித்து இருக்கும். அதே போல் அங்கு இந்த நிகழ்வு 4 நிமிடங்கள் மட்டும் 4 நிமிடங்கள் மற்றும் 28 வினாடிகள் வரை நீடித்திருக்கும் என்றும் ஆய்வாளர்களால் சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் இந்தியாவில் இந்த முழு சூரிய கிரகண நிகழ்வு தென்படாது என்றும் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இது நம்ம இந்தியாவில் பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தாது என்றும் சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் சூரிய கிரகணத்தை பற்றியும் சில ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமையும் என்றும், அதே போல் இந்த ராகு கேது பாம்பானது சூரியனை விழுங்கக்கூடியது உண்மையா, இது போன்ற நிறைய தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.